அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இப்போ வந்து இந்த ப்ரௌனியை கட்டி போட்டு வச்சுறதுனால அந்த குட்டி நாய் எல்லாம் இப்போ மேலே ஓடியாந்துருது. இங்கே பாருங்க, எல்லாம் ப்ரௌனி தேடி மேலே வந்துடுது. அதே மாதிரி ப்ரௌனி அவுத்துட்டோம்னா நேராக போயிடறான், கீழே போய் அவங்கள கூட்டிகிட்டு தான் மேலே வர்றது. கோழிங்கெல்லாம் உள்ளே இருக்குது. முதல்ல போய் கோழிங்க பார்த்துட்டு வந்துடலாம். காலையில் எல்லாத்தையும் திறந்து விட்டேன். இந்த ஒரு வாரம் வெயிலுக்கு அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் அப்படியே இன்றைக்கி கொஞ்சம் மோடமாக இருக்குது. நான் என்ன பண்ணுதுங்க, என்னடா பண்ணுறீங்க? ஓ, எல்லாம் இங்கே இருக்காங்க. அவன் எங்கே ஆளை காணா, சேவலை காணாமே, சேவலை காணா, கிரே கோழியை காணா, எல்லாம் இங்கிட்ட வச்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோங்க. ஸோ இந்த சாம்பலை தேவையில்லாமல் கொண்டு வந்து உள்ளார கொட்டிட்ட மாட்டம் தெரியுது, நாரி போச்சு. எல்லாம் உள்ளார போகிறதுக்கு ரெடியாக நிற்கிதா என்னன்னு தெரியலையே. சரி, நம்ம போய் திறந்துட்டு நல்லா தண்ணி மாற்றிட்டு வந்துடலாம். எல்லா குஞ்சுங்களும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா தான் இருக்குது. தண்ணி வச்சாச்சு. இங்கே இவன் மட்டும்தான் உள்ளார இருக்கா. கருப்பு, சின்ன கருப்பு வெளில இருக்குது. சேவை, கின்னி கோழி, இந்த கிரே கோழி, அப்புறம் அந்த ப்ரௌனு எல்லாம் எங்கே போச்சுங்கன்ட்டு தெரியல. ஆளை காணோம். எங்கே உலாவிக்கிட்டு இருக்கானுங்க, எங்கே மேய்ஞ்சிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையே. காலையில் இங்கே தான் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. எங்கேயாச்சும் இங்கிட்டு தான் சுற்றிட்டு இருக்கோம். கதவு திறந்து வச்சாச்சுல, ஒவ்வொருத்தராக உள்ளார வந்துடுவாங்க. பார்த்தீங்களா, இவ போகிறா. என்ன இவ உள்ளார போகிறது பிரச்சனை இல்லை, அவள் விடணும் உள்ளார. இன்னும் அந்த சண்டை தான். சண்டைக்கு ஒரு தீர்வே இல்லை. போ உள்ளே போ, போ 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 போ, போடி போ, டேய் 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 போ. இது இதை தூக்கி இது தண்ணி குடிச்சிருச்சுன்னா பிடிச்சி அடைச்சி விட்ற வேண்டியதான். அடைச்சி விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க. பிடிச்சி அடைச்சிட வேண்டியதான். அல்லா யார் அப்பே, கத்தாத கத்தாத.
கொஞ்சம் கேப் விட்டாலே ஓடியாந்துருவா வெளியே. அடைச்சாச்சு. இனி எல்லாம் அப்படி ஒவ்வொருத்தங்களா வரட்டும் உள்ளார. போ உள்ள போ. நீ சேவெல்லாம் ஆளை காணோம். நம்ம போய் சாப்பிட்டுட்டு வரக்கு கரெக்டாக இருக்கும். இந்த சாம்பலை தான் தேவையில்லாமல் ஒன்று நம்ம உள்ளே போட்டோம். அந்த குஞ்சு ரொம்ப நொண்டுதுங்க. என்ன ரீசனுன்ட்டு புரிய மாட்டேங்குது. ஒன்றும் விளங்கலை. பார்ப்போம். ஸோ கதை திறந்து வச்சுட்டு போனால் கரெக்டாக எல்லாம் வந்து உக்காந்துட்டாங்க. எல்லாம் பக்காவாக வந்து உக்காந்துருச்சு. கிண்ணி கோழி கீழே இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, அழகாக சேஃபாக உக்காந்துட்டாங்க அவங்க அம்மா கூட. இன்னொரு 3-4 நாளில் அது இன்குபேட்டரில் வச்சு பறிச்சணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் அது எப்படி பறிக்குது, அது என்ன பண்ணலான்ட்டு யோசிப்போம்.